Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Homemade Paneer எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப அதிகமான ரேட்டுக்கு நம்ம கடையில் கொடுத்து வாங்க வேண்டாம். எப்படி செய்யணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் அடிக்கடி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். பேக்கெட் பால்னாலும் எடுத்துக்கலாம், நான் ஃப்ரெஷ் பால் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ காய்க்கணும். ரொம்ப கொதிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம பொங்கி வரும்ல, அப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 1.5 லெமன் 1 லிட்டருக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். அதனால் இப்போ அரை லிட்டரில் எடுத்தோன்னா ஒரு லெமனே நமக்கு வந்து போதும் தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா லெமன் ஊற்றி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நல்லா திரஞ்சு வந்துடும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லா திரஞ்சிரும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 மினிட்ஸில் பாருங்கள், தண்ணி சுத்தமாக தனியாகவும் பன்னீர் எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதை ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம வடிகட்டிட வேண்டியதான். லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக நார்மல் வாட்டர் ஊற்றி லைட்டாக நம்ம வந்து அலசிக்கலாம். இனி தண்ணி இல்லாமல் நல்லா நம்ம வடிகட்டிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோன்னா பன்னீர் ரெடி ஆயிரும். நம்ம கீழே எந்த ஷேப்பில் வைக்கோமோ அதே ஷேப்பில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் கிளாத்தில் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த மேலே உள்ள பகுதியிலலாம் கொஞ்சம் அதே மாதிரியான டிசைன் தான் கண்டிப்பாக வரும். இனி இதை நம்ம வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நம்ம சமைக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலே செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.